அன்புடையீர் வணக்கம். Ramji Trust ஸ்ரீ ஆனந்த சாய் ஜீவகாருண்ய சேவையில் இன்று முட்டை பிரியாணி தயாரித்து உதவியவர் சகோதரி சரஸ்வதி கிருஷ்ணசாமி அவர்கள். பேக்கிங் செய்து உதவியவர்கள் ராம்ஜி புதல்வர்கள் சிவஹரிஷ் மற்றும் ராஜன் ஆகியோர். Ramji Trust ஸ்ரீ ஆனந்தசாய் ஜீவகாருண்ய சேவையில் சாலையோரம் இருக்கும் மாற்றுத்திறனாளர்கள், முதியவர்கள், ஆதரவற்றோர்கள், சாதுக்கள் ஆகியோர்களை தேடி தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு நேரில் பசியாற்றி வருகின்றோம். இந்த பசியாற்றும் சேவை தடைபடாது தொடர்ந்து நடந்திட நீங்களும் உதவிடலாம். உங்கள் இல்லங்களில் நடக்கும் விசேஷ காலங்களிலும் பண்டிகை நாட்களிலும் திதி போன்ற விசேஷங்களிலும் நீங்கள் நேரில் சென்று வழங்க முடியாவிட்டாலும் Ramji Trust ஸ்ரீ ஆனந்த சாய் ஜீவகாருண்யத்தின் மூலம் நீங்கள் உதவிடலாம். எங்கோ இருக்கும் நபருக்கு உங்களுடைய உதவி கிட்டிடின் அது உங்களுக்கு பெரும் பாக்கியமாகவும் புண்ணியமாகவும் இருக்கும். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிரும் காக்கும். நீங்கள் செய்திடும் உதவிகளுக்கு வருமான வரி விலக்கு 12AA மற்றும் 80G உள்ளது. உங்களிடம் நேரம் இருந்தால் நாங்கள் சமைத்து கொடுக்க நீங்களே நேரில் வந்து உங்கள் கைப்படவும் வழங்கி உதவலாம். நன்றி.